2011ல அப்போதான் ஃபேஸ்புக் தான் ஸ்டார்ட் ஆன டைம் அது. ஸோ அப்போவே I was doing it online. கல்யாணத்துக்கு அப்புறமா லைஃப் அப்படியே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அது ஆனால் இருந்துட்டே இருந்தது எனக்கு உள்ளே, ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னு. இங்கே வந்தப்போ I actually joined digital marketing course. அப்போ அவங்க சொன்னாங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்க. அண்ட் என் ப்ளவுசஸ் வந்து எனக்கு மைண்டில் இருந்ததுனால I thought நம்ம ப்ளவுசஸ் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ப்ளவுசஸ் ஸ்டார்ட் பண்ணது தான். 6 to 8 months back to back every Saturday Sunday நான் அப்பார்ட்மெண்ட்ஸ் போய் ஸ்டால்ஸ் போடுவேன். ரொம்ப டயரிங்காக இருக்கும். ஜுவல்லரி போடுறவங்க எல்லாம் வந்து ஈஸியாக ஒரு சூட் கேஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, எல்லாத்தையும் அன்பேக் பண்ணிடுவாங்க, முடிஞ்சிரும். பட் நான் வந்து மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு போவோம், எல்லாத்தையும் அன்பேக் பண்ணி மாட்டி சம்டைம்ஸ் போகும், சம்டைம்ஸ் போகாது. பட் அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு எனக்கு. இன்ஸ்டாகிராம்க்கு அது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இன்ஸ்டாகிராம் வந்த உடனே திருப்பி இன்னொரு அடி. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல போற மாதிரியான ஸ்டைல்ஸ் இதுல போகல. பின் ஸ்ட்ராப்ஸ் பண்ணோம், ப்ராடரா கேட்டாங்க, அப்புறம் ப்ராடரா பண்ணோம். அப்புறம் ஸ்லீவ்ஸ் இருந்தா நல்லா இருக்கும், ஸ்லீவ்லெஸ் வேணும் ஆனா ஸ்லீவ்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் நாங்க. ஸோ எல்லாமே அப்புறம் அட்டாச் ஸ்லீவ்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். சூஸ் பண்ணும் போதே we make sure there are multiple colours அதுல இருக்கிற மாதிரி, கொஞ்சம் கோல்ட் டோன்ஸ் இருக்க மாதிரி, எப்படி அந்த பிளவுஸை வெர்சடைலா பண்றது அப்படின்றது பேட்டர்ன்ஸ் அந்த பேசிஸ்ல சூஸ் பண்ணுவோம். டிஃப்ரெண்டா பண்ணலாம், ட்ரெண்டியா இருக்கணும், ஆனா பனாரசியா இருக்கணும், சில்க் சாரீஸ்க்கு பேர் பண்ற மாதிரி இருக்கணும். அப்படி யோசிச்சு ப்ளஸ் சைஸ்ல இருக்காங்க அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா they can go for sweetheart neck, கொஞ்சம் ப்ராடர் நெக். அதாவது இங்க ரொம்ப ஃபேப்ரிக் கவர் பண்ணிடுச்சுன்னா அப்போ ரொம்ப க்ளோஸ்டா இருக்கிறதுனால இன்னுமே கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி ஒரு இல்யூஷன் கொடுக்கும். இது ரொம்ப ஒல்லியா இருக்கும்னு ஃபீல் பண்ணாங்கன்னா ஃபேரா இருக்கவங்க வந்து பிரைட் கலர்ஸ் தைரியமா போயிடலாம், அவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே சூட் ஆகும். பட் ரொம்ப பேஸ்டல் போனாங்கன்னா கொஞ்சம் வாஷ் அவுட் பண்ண மாதிரி காமிச்சிரும்.
ம்.
டீப்பர் ஸ்கின் டோன்ஸ்ல இருக்கவங்க வந்து கொஞ்சம் குவாலிட்டியில உங்களுக்கு எந்த டிஃபரன்ஸும் இருக்காது. 499 பிளவுசஸ் வாங்கினாங்க, they were very happy. இந்த ப்ரைஸ்க்கு இந்த குவாலிட்டி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எது பண்ணாலுமே அந்த பிளவுஸுக்கு அந்த விலைக்கு அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி கேரண்டி. இது வரைக்கும் எங்களுக்கு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. Let me start with this question. நீங்க madhuram எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஓகே, நான் ஆக்சுவலி அப்ராட்ல இருந்தேன். இங்கே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக அப்ராட்ல தான் இருக்கோம். We were settled. ஒரு 1 இயர்க்கு மட்டும் கோவிடுக்கு அப்புறம் கொஞ்சம் பர்சனல் ரீசன்ஸ்க்காக வர மாதிரி இருந்தது.
ஓகே.
ஸோ வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி போயிடும்போது அங்கே ப்ளவுசஸ்க்கு ரொம்ப டெய்லர்ஸ்லாம் கிடையாது.
ம்.
ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருந்தோம் நாங்கள்.
ஓகே.
ஸோ அங்கே ப்ளவுசஸ் கிடையாது. ஸோ நான் நினச்சேன் அங்கே ஒரு கேப் இருக்குது மார்க்கெட்டில், நம்ம ஏன் ரெடிமேட் ப்ளவுசஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது, டெய்லர்ஸ் இல்லை, இப்படி தான் ஒரே ஆப்ஷன் அப்படின்னு நம்ம இங்கே பிளான் பண்ணி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் இனிஷியலாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நாங்கள் போகல, இங்கேயே செட்டில் ஆகிட்டோம். ஸோ அது இன்ஸ்டாகிராமில் போடும்போது அது நல்லா பிக்கப் ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ் நிறைய வராங்களா? இல்லாட்டி ஆஸ்திரேலியா இருந்து ஃபாரின் கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்களா உங்களுக்கு?
ஆக்சுவலி ரெண்டுமேங்க.
ஓகே.
ஒரு எனக்கு 70-30ன்னு சொல்லலாம். 70% என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் இருக்காங்க, 30% லோக்கல் கஸ்டமர்ஸும் இருக்காங்க.
ஓகே.
பட் என்னன்னா அவங்க வாங்குறது இவங்க வாங்குறது ப்ராடக்ட் கேட்டகரியில கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் வாங்கும்போது யூஸ்வலாக பல்காக வாங்குவாங்க. ஏன்னா ஒரு வாட்டி ஷிப்பிங் பே பண்ணுறாங்கன்னா ஷிப்பிங் மட்டுமே 2,500 அப்படி வரும். ஸோ ஷிப்பிங் பே பண்ணுறாங்கன்னா ஒரு 5 blouses, 10 blouses அந்த மாதிரி எடுத்துடுறாங்க.
ஓகே.
ஸோ அட் ஒன் லாட் அவங்க பே பண்ண மாதிரி இருக்கும்ல, அதனால.
ம். என்னைக்காவது சொல்ல ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நம்ம இங்கே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அங்க போய் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா ரீச் ஆகிருக்கும் அந்த மாதிரி தோணிருக்கா? இல்ல you are happy that இங்கே எனக்கு இவ்வளோ ரீச் கிடைச்சிருக்கே அப்படின்னு இருக்கா?
இது ஹாப்பி தான். பட் என்னோட பிளானே வந்து அப்ராடுக்கு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணணும் அப்படின்னு தான். அது ஆல்ரெடி நிறைய பேர் கேட்குறாங்க. So I'm coming up with like a proper marketing plan. அதுக்கு என்னென்ன இருக்கணும், லைக் அக்ரிமெண்ட் இன் பிளேஸ், அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஸோ ப்ராப்பரா பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. பிளானிங் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஓகே. நீங்க ரெடிமேட் பிளவுசஸ் தான் பண்றேன்னு சொல்லியிருந்தீங்களா? இப்போ வந்துட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து யூ ஸ்டிச்சா, இல்லாட்டி ஆல்ரெடி அந்த ஒரு பர்டிகுலர் சைஸ் குரூப் இருக்கும்ல, let's say 32 to 42 இல்லாட்டி 34 to 44 அந்த மாதிரி நீங்க வச்சிருப்பீங்களா?
ம் ம் அந்த மாதிரி தான். We have set sizes 32 to 42 நம்ம கிட்ட சைஸஸ் எனி டைம் எல்லா ப்ளவுஸ்லையுமே அவைலபிளாக இருக்கும். ஒருவேளை இல்லைன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், இந்த மாதிரி இந்த சைஸ் இல்லை, நாங்கள் இந்த சைஸ் ஆல்டர் பண்ணி கொடுக்குறோன்னு. இப்போ நிறைய ரிக்வெஸ்ட் வர்றது எதுக்குன்னா ப்ளஸ் சைஸ்க்கு நிறைய ரிக்வெஸ்ட் வருது.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் செட்லேருந்து நம்ம பண்ணும் போதே ப்ளஸ் சைஸ்க்கும் இன்க்ளூட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப் டு 50 ஸ்லோவாக எல்லாத்துலேயுமே அந்தந்த வெரைட்டிலையுமே 50 வரைக்கும் ஆட் பண்ணலான்னு பிளான்.
ஓகே. அப்ராட்ல இருந்தப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ma'am? Like what was your occupation?
We had a cafe. அதுக்கப்புறம் நான் ரியல் எஸ்டேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே. இங்க வந்து சடனா இந்த கிளாத் பிசினஸ், அதாவது dresses, to be precise blouses, இதுல வந்துட்டு இன்வால்வ் ஆகணும், இந்த பிசினஸ் பண்ணணும்னு ஏன் தோணுச்சு?
ஆக்சுவலி என்னன்னா, நான் அப்ராட் போகிறதுக்கு முன்னாடியே I was into sarees. அதெல்லாம் அப்போவே I had an online boutique. இது வந்து 2011இல்.
ஓகே.
அப்போதான் ஃபேஸ்புக் தான் ஸ்டார்ட் ஆன டைம் அது. ஸோ அப்போவே I was doing it online. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறமா லைஃப் அப்படியே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அது ஆனால் இருந்துகிட்டே இருந்தது எனக்கு உள்ளே, ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னு. இங்கே வந்தப்போ I actually joined a digital marketing course. அப்போ அவங்க சொன்னாங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணுங்க. அண்ட் என் பிளவுசஸ் வந்து எனக்கு மைண்டில் இருந்ததுனால I thought நம்ம பிளவுசஸ் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு பிளவுசஸ் ஸ்டார்ட் பண்ணது தான் அது வந்து. அப்புறம் நான் ஒரு 8 months, 6 to 8 months back to back every Saturday Sunday நான் அப்பார்ட்மெண்ட்ஸ் போய் ஸ்டால்ஸ் போடுவேன்.
ஓகே.
ஸோ அது ரொம்ப டயரிங்காக இருக்கும் இதெல்லாம். ஏன்னா மற்றவங்க இப்போ ஜுவல்லரி போடுறவங்க எல்லாம் வந்து ஈஸியாக ஒரு சூட் கேஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, எல்லாத்தையும் அன்பேக் பண்ணிடுவாங்க, முடிஞ்சிரும். பட் நான் வந்து மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு போவோம், எல்லாத்தையும் அன்பேக் பண்ணி மாட்டி சம்டைம்ஸ் போகும், சம்டைம்ஸ் போகாது. பட் அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு எனக்கு. இப்போ கஸ்டமரோட நீட்ஸ் என்ன, ஏன்னா 10 இயர்ஸ் நான் இல்லாததுனால எனக்கு சாரியோட என்ன இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு, பிளவுசஸ் என்ன ட்ரெண்டிங்ல இருக்கு, எப்படி சைஸஸ் எப்படி பார்க்கறது, அதெல்லாம் எனக்கு ஐடியாவே இல்லை. ஸோ அங்கே எனக்கு ஃபுல்லாக அது ஒரு லேர்னிங் மாதிரி இருந்தது. ஸோ அதில் நிறைய ஒரு 2 இடத்துல நல்லா போகும், 4 இடத்துல போகாது. But I kept doing it. ஏன்னா அது நல்ல லேர்னிங்காக அந்த ஒரு ப்ரைமரி ரிசர்ச் மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ அதில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சதுக்கு அப்புறமா தான் இன்ஸ்டாகிராம்க்கு அது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்.
ம்.
இன்ஸ்டாகிராம் வந்த உடனே திருப்பி இன்னொரு அடி. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல போற மாதிரியான ஸ்டைல்ஸ் இதுல போகல.
ஓகே.
ஸோ அது எல்லாமே ஆக்சுவலி இப்போதான் நாங்கள் அதை சேல் போட்டு, அப்பார்ட்மெண்ட்ல அப்போ பண்ணதெல்லாம் இப்போதான் நாங்கள் சேல் போட்டு ஒன்று ஒன்றா கிளியரன்ஸ் சேலில் போட்டுட்டு இருக்கோம். So Instagram is completely different audience, completely different taste and preferences. So அதுக்கேற்ற மாதிரி திரும்பவும் ஆல்டர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணோம் ப்ளவுசஸ் எல்லாமே.
ஓகே.
அதுலேயுமே நிறைய அப்கிரேட் இருந்தது. லைக் தின் ஸ்ட்ராப்ஸ் பண்ணோம், ப்ராடராக கேட்டாங்க, அப்புறம் ப்ராடராக பண்ணோம். அப்புறம் ஸ்லீவ்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும், ஸ்லீவ்லெஸ் வேணும் ஆனால் ஸ்லீவ்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் நாங்கள். ஸோ எல்லாமே அப்புறம் அட்டாச் ஸ்லீவ்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி.
ஓகே. ஸோ கஸ்டமரோட ஒரு சஜஷன் தான் உங்களுக்கு வந்து அந்த அட்டாச்சபிள், சாரி, டிட்டாச்சபிள் ஸ்லீவ்ஸ்க்கான ஐடியா.
ஆமா. ஆமா, எல்லாமே right from the beginning, every step of the way நம்ம வந்து கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி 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 தான் இப்போ இப்படி வந்திருக்கு.
ஓகே. ஓகே. டிசைன்ஸ்க்கான ஐடியாஸ் எங்க இருந்து கொண்டு வரீங்க மேம்?
யூஸ்வலாக ஃபேப்ரிக் தாங்க. ஃபேப்ரிக்கை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணும் போதே we make sure there are multiple colours அதில் இருக்கிற மாதிரி, இல்லைனா வந்து கொஞ்சம் கோல்ட் டோன்ஸ் இருக்க மாதிரி, எப்படி அந்த பிளவுஸை வெர்சடைலாக பண்ணுறது அப்படின்றது பேட்டர்ன்ஸ் அந்த பேசிஸில் சூஸ் பண்ணுவோம். டிசைன்ஸ் வந்து ஜென்ரலாக இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கு, அப்புறம் என்ன எல்லார்கிட்டயும் ஆல்ரெடி நிறைய இருக்கு. இப்போ ஒரு சில பனாரசி வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் மாதிரி வரும்.
ம்.
அது ரொம்ப ஸ்டாண்டர்ட், அது எல்லாருமே வச்சிருப்பாங்க அந்த மாதிரி ஒரு blouse. ஆனா பனாரசி blouse தான் கேட்கறாங்க, எங்களுக்கு சில்க் சாரீஸ்க்கு பேர் பண்ற மாதிரி பனாரசி பிளவுசஸ் வேணும்னு கேட்டுட்டே இருக்காங்க. பட் அது காமிச்சா இந்த மாதிரி இருக்கு, இது ரொம்ப நார்மல் ஓல்ட் ஸ்டைலா இருக்கு அப்படின்னு. அப்போ கொஞ்சம் யோசிச்சு இதுல என்ன டிஃப்ரெண்டா பண்ணலாம், ட்ரெண்டியா இருக்கணும் ஆனா பனாரசியா இருக்கணும், சில்க் சாரீஸ்க்கு பேர் பண்ற மாதிரி இருக்கணும், அப்படி யோசிச்சு அப்புறம் அடுத்து இப்ப நம்மளே டிசைன் பண்றது தான், அதுல ஒன்று ரெண்டு தப்பாகும், அப்புறம் அடுத்த வாட்டி அதை கரெக்ட் பண்ணி அந்த மாதிரி பண்றது.
ஓகே. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து டிசைன் பண்ணியுமே வந்துட்டு அதுல நிறைய கரெக்ஷன்ஸ் வந்து வந்து நீங்க ஒரு மாதிரி ஃபெட் அப் ஆன சிச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கா?
இருக்கு. அதெல்லாம் அப்படியே ஸ்கிராப் பண்ணிடுவோம். இல்ல ரொம்ப ட்ரை பண்ணி பண்ணுவோம், ஆனா அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு போகாது. ஸோ அதுக்கப்புறம் அதை திரும்பி ரீடூ பண்றது இல்ல. இப்போ சிலதெல்லாம் டாப் செல்லர்ஸ். இப்போ நம்ம குந்தவைன்னு ஒன்று டாப் செல்லர். அதுல என்னன்னா அது ஒரு பனாரசி blouse தான், பட் எல்லாமே பிரைட் கலர்ஸ். அது நல்லா போச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 3 கலர்ஸ் தான் ட்ரை பண்ணேன். பிரைமரி கலர்ஸ் ராணி பிங்க்கு, பிளாக்கு, அப்புறம் ரெட், இந்த 3 கலர் மட்டும் பண்ணோம். அது ரொம்ப நல்லா போச்சு. அப்புறம் அதில் 11 கலர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். இப்போ அது எல்லாமே பிரைட் கலர்ஸாக இருக்கு. பேஸ்டல் கலர் சாரீஸ்க்கு பேர் பண்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி பேஸ்டல் கலர் போகாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலான்னு இப்போ ஒரு புது ஸ்டாக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது இன்னும் ரீல்ஸ் கூட போடல. அது மேகலைன்னு ஒரு புது ஸ்டாக் we introduce.
Okay. உங்களோட பர்சனல் ஃபேவரட் இன்வென்ஷன் என்ன?
பர்சனல் தான் இப்போ ரீசெண்டாக வந்திருக்க மேகலை தான். எனக்கு ஒரே ஆர்வமா இருக்கு to see how it performs.
Okay. So அது இன்னும் ரிலீஸ் ஆகல இல்லையா?
இன்னும் ரிலீஸ் ஆகல.
Okay. We are also waiting for it.
Sure, இன்னைக்கு காமிச்சிடலாம்.
Okay.
இப்போ பிளவுசஸ்னு வரும்போது நிறைய டிஃப்ரெண்ட் பாடி டைப்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு ஹியூமன் இண்டிவிஜுவலோட பாடி டைப்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஒருத்தர் அவங்க பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து டெய்லர் கிட்டேயே போயிட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன், I feel more comfortable அப்படின்வாங்க. பட் அப்படி ஸ்டிச் பண்ணும்போதே அந்த இடத்துலையுமே வந்துட்டு சில இன்னும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துடும். சம்டைம்ஸ் இந்த ஆர்ம் பிட்ஸ் கிட்ட வந்துட்டு லூஸ் ஆயிரும். இல்லாட்டி ஹூக் போடுற இடத்துல நான் ஒரு மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன், அவங்க வேற மாதிரி வச்சிருப்பாங்க. இல்லை இவ்வளோ மேலே இருக்கணும், இவ்வளோ கீழே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி பார்த்து கரெக்ட் பண்ணி ரெடிமேட் பிளவுஸாக கொடுக்குறீங்க?
இப்போ எனக்கு தெரியும்ல, நானுமே நீங்க சொல்ற எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி அந்த 6 to 8 மந்த்ஸ்லயே நாங்க நிறைய தப்புலாம் பண்ணியிருக்கோம். ஃபிட்டிங் இஷ்யூஸ்லாம் வந்திருக்கு, கஸ்டமர் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஏன்னா அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்றதுனால நம்ம வந்து உடனே போய் அவங்க ட்ரை பண்ணிட்டு வந்துருவாங்க, அவங்க வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணிட்டு வந்துருவாங்க, அவங்க சாரி எடுத்துட்டு வந்து பேர் பண்ணுவாங்க. அப்போ நாங்க ரியலைஸ் பண்ணோம், ஓ இந்த மாதிரி கலர் இல்லாம கொஞ்சம் மல்டிபிள் கலர்ஸ் இருந்ததுன்னா அப்போ மல்டிபிள் சாரீஸ்க்கு பேர் பண்ண ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஃபிட்டிங் இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் எங்களோட பிளவுசஸே அந்த இனிஷியல் பீரியட்ல வந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி, so we've come up with certain strategies. இந்த மாதிரி இருந்ததுன்னா கம்ப்ளைண்ட்ஸ் வராது, or majority of the body டைப்ஸ்க்கு இந்த இந்த டைப்ஸ் ஆஃப் பிளவுசஸ் வந்து செட் ஆகும் அப்படின்னு அந்த மாதிரி போயிடுறது. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் இந்த ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்றது எல்லாமே.
ஓகே. ம்.
இப்போ கூட எங்களுக்கு வந்து ஹானஸ்டா சொல்லணும்னா ஒரு ஸ்லீவ்லெஸ் blouse நயன் ஒன்று இருக்கு. அது வந்து சிலருக்கு இப்போ ஆம் ஹோல் போடுற அண்டர் ஆர்ம்ஸ் வந்து ரொம்ப ஃபிளாபியா இல்லாம இருந்ததுன்னா அங்க கொஞ்சம் பாயிண்டடா இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்றதுனால இப்போ நாங்க திரும்பியும் அதுக்கு ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது it's a constant process, அது வந்துட்டே தான் இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிட்டே தான் இருக்கணும்.
ஸோ இன்னோவேஷன் வந்துட்டே இருக்கும். நீங்களும் இன்வென்ட் பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஓகே. இப்போ வந்துட்டு ப்ளம்பியா இருக்கிற பீப்புள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. Let's say இப்போ நானே வந்து அவ்வளோ ஸ்லீவ்லெஸ் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். Because எனக்கு வந்து அந்த ஒரு பர்சனல் இன்செக்யூரிட்டி இருக்கும்.
ம் ம்.
லைக் என்னோட ஆர்ம்ஸ் ரொம்ப பெருசா தெரியுமோ அப்படின்லாம் இருக்கும். நிறைய ஃப்ளெஷ் வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆகுமோ அந்த மாதிரியெல்லாம் தோணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன மாதிரி blouse வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க? இப்போ plumpy girls versus thin girls. So அவங்களுக்கு என்ன மாதிரி பிளவுசஸ் நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இப்போ தின்னா இருக்கவங்க அவங்க ஆக்சுவலி கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. எக்ஸெப்ட் ரொம்ப தின்னா இருக்காங்க அப்படின்னா அப்போ ஸ்லீவ்லெஸ் அந்த மாதிரி சொல்லுவோம். இல்லைன்னா அவ்வளோ தின்னா எங்க கிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். பட் பிளம்பியா இருக்கவங்க வந்து இப்போ ஆக்சுவலி நீங்க சொல்ற மாதிரி இருக்காங்க, கேக்குறாங்க, எனக்கு வந்து ஆர்ம்ஸ் மட்டும் ஃபிளாபியா இருக்கும். 34 சைஸ்ல இருக்கவங்களே அப்படி ஃபீல் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ நாங்க என்ன சொல்றதுன்னா நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ரொம்ப தின் பிளவுசஸ் பண்ணோம், அது எப்பவுமே பெஸ்ட் செல்லர் தான். ஏன்னா நயன்தாராவோட ஃபேவரட் ஸ்டைல் அது. ஸோ அதனால அது நாங்கள் டிஸ்கண்டினியூ பண்ண முடியாது, அது போயிட்டே தான் இருக்கு. பட் அதை விட அது மாதிரி தின்னா இருக்கு, பட் எங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் வேணும்னு சொன்னவங்களுக்கு தான் இப்போ we come up with broader straps. Majority of the blouses நாங்கள் இப்போ ப்ராடர் ஸ்ட்ராப்ஸ்ல தான் பண்றோம். உங்களுக்கு வந்தாலும் இங்க ஒரு ஸ்னக் ஃபிட் வரும்.
Okay.
இங்க உங்களுக்கு ஃபிளாப் எக்ஸ்போஸ் ஆகாம இங்க வந்து ஒரு ஸ்னக் ஃபிட் வந்துரும்.
ம்.
இப்போ ஒருவேளை வாங்கிட்டு ஆனாலும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றதுனால தான் இப்போ எல்லாத்துக்குமே அட்டாச்சபிள் ஸ்லீவ்ஸோட கொடுத்துட்றோம். ஸோ ஒருவேளை ஃபியூச்சர்ல அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஷியஸா இருந்தாங்கன்னா they can always attach the sleeves and use it.
Okay. Okay. Speaking of body types, இந்தந்த பாடி டைப்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி பிளவுசஸ் ப்ரிஃபர் பண்ணா அவங்களோட ஷேப் வந்துட்டு இன்னும் நல்லா தெரியும். லைக் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்காது, தேல் வே மோர் கம்ஃபர்டபுள் அப்படின்னா நீங்க என்ன மாதிரி சொல்வீங்க?
இப்போ ரொம்ப ப்ளஸ் சைஸ்ல இருக்காங்க அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா they can go for sweetheart neck, கொஞ்சம் ப்ராடர் நெக். அதாவது இங்க ரொம்ப ஃபேப்ரிக் கவர் பண்ணிடுச்சுன்னா அப்போ ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிறதுனால இன்னுமே கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி ஒரு இல்யூஷன் கொடுக்கும். ஸோ இங்கே வந்து ஸ்வீட் ஹார்ட் நெக்கோ இல்லைனா ப்ராடர் நெக் பேட்டர்ன்ஸ் என்ன வேணா போட் நெக் அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ப்ளஸ் சைஸ்ல இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்லிம்மிங் எஃபெக்ட் கிடைக்கும். இதே ரொம்ப ஒல்லியா இருக்கும்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க high neck patterns, collar necks, இல்லைன்னா இப்போ நம்ம இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் Chinese collar neck, boat neck again, அந்த மாதிரி என்ன ஒரு ஹை நெக் பேட்டர்ன்ஸ் இருந்ததுனாலுமே they can go for that. அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்றது, ரொம்ப ஒல்லியா பியூனியா இருக்க மாதிரி தெரியாம கொஞ்சம் குண்டா காமிக்கும்.
ஓகே.
ஸ்லீவ்ஸுமே கொஞ்சம் 3/4 sleeves, elbow length sleeves மாதிரி போகலாம். மெகா ஸ்லீவ்ஸ் போனாங்கன்னா இங்கே உங்களுக்கு ஃபுல் அட்டென்ஷன் வந்து இந்த ஆர்ம்ஸ்ல வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் ஒரு எல்போ ஸ்லீவ்ஸ் தான் இப்போ ட்ரெண்ட்ல இருக்கு. கேட்குறவங்க எல்லாருமே அதான் கேட்குறாங்க. அதுவுமே ஒரு தப்பு பண்ணோம் நாங்க இனிஷியலி, கொஞ்சம் ஹாஃப் ஸ்லீவ், மெகா ஸ்லீவ்லாம். ஏன்னா நான் போனப்போ 10 years back mega sleeve ட்ரெண்ட்ல இருந்தது. சரி அது ஃபர்ஸ்ட் பண்ணோம். அப்புறம் அது மாதிரி ப்ரிஃபர் பண்றது இல்லை, ஏன்னா ஆர்ம்ஸ் ரொம்ப தெரியுதுன்றதுனால. ஸோ இப்போ எல்போ ஸ்லீவ்ஸ் வந்து ஒல்லியா இருக்கவங்க குண்டா இருக்கவங்க ரெண்டு பேருக்குமே எல்போ ஸ்லீவ்ஸ் நல்லா இருக்கும்.
ஓகே. ஓகே. இது வந்துட்டு டைப்ஸ் இல்லையா? இப்போ அதே வந்து இந்தந்த கலர்ஸ் வந்துட்டு வேர் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா என்னென்ன கலர்ஸ் சொல்லுவீங்க?
ஸ்கின் டோன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கேட்குறீங்களா?
எஸ்.
ஃபேராக இருக்கவங்க வந்து பிரைட் கலர்ஸ் தைரியமாக போயிடலாம். அவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே சூட் ஆகும். பட் ரொம்ப பேஸ்டல் போனாங்கன்னா கொஞ்சம் வாஷ் அவுட் பண்ண மாதிரி காமிச்சிரும்.
ம்.
டீப்பர் ஸ்கின் டோன்ஸில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் டார்க் கலர்ஸ் அந்த மாதிரி போகலாம், கொஞ்சம் ஏர்த்தி டோன்ஸ் போகலாம். லைக் இப்போ எல்லோவே எடுக்கிறாங்கன்னா பிரைட் எல்லோ இல்லாமல் மஸ்டர்ட் எல்லோ, ப்ளூனா வந்து இந்த ராமா ப்ளூ மாதிரி இல்லாமல் ஒரு நேவி ப்ளூ, டர்க்வாய்ஸ் அந்த மாதிரி போனாங்கன்னா அவங்களோட ஸ்கின் டோன்ஸை கொஞ்சம் எலிவேட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஓகே. என்ன பிரைஸ் ரேஞ்ச்ல வச்சிருக்கீங்க நீங்க?
நம்ம வந்து அந்த கிளியரன்ஸ் பிளவுசஸ்லாம் வந்து ஒரு 299லேருந்து இருக்கு. பட் ரெகுலராக இப்போ நம்ம பண்ணுற பேட்டர்ன்ஸ் வந்து 499லேருந்து we do Banarasi பிளவுசஸே.
Okay.
And குவாலிட்டியில் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. 499 பிளவுசஸ் வாங்கினாங்க, they were very happy. இந்த ப்ரைஸ்க்கு இந்த குவாலிட்டி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு. ஸோ எது பண்ணாலுமே அந்த பிளவுஸுக்கு அந்த விலைக்கு அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி கேரண்டீட். இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் அப்படி வந்ததே கிடையாது.
ஓகே. மேக்ஸிமம் என்ன பிரைஸ் வச்சிருக்கீங்க?
மேக்ஸிமம் இப்போ ரீசெண்டாக பண்ணது வந்து 38, அது 38னா 3850, 3850.
38னா நீங்க வந்துட்டு நம்பர் சொல்லுங்க. ஓகே.
ஒரே ஒரு blouse தான் பண்ணியிருக்கோம் அது.
ஓகே.
ஏன்னா நம்ம டார்கெட் ஆடியன்ஸ் வந்து பிரைட்ஸ் கிடையாது, எவ்ரிபடி அப்பார்ட் ஃப்ரம் பிரைட்ஸ். ஏன்னா பிரைட்ஸுக்காக ஸ்பெஷலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டோர்ஸ் இருக்கு. And they have readymade blouses or aari work பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம். அப்போ மற்றவங்க நம்மலாம் இப்போ வெட்டிங்க்கு போகணும்னு நினச்சா நமக்கு இமீடியட்டாக ஏதாவது அவைலபிளாக இருக்கணும், ப்ளஸ் மல்டிபிள் ஆப்ஷன்ஸில் இருக்கணும். அப்படின்றதுனால நம்ம எப்பவுமே ப்ரைஸஸ் வந்து we try to keep it low. But இப்போ அதுவும் கேட்குறாங்க, ஆரி ஒர்க் மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் ரெடியாக எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு. ஸோ அதுக்காக இப்போ ரீசெண்டாக ஒரு 3-4 blouse பண்ணோம். ஒன்று மட்டும் 38, மற்றதெல்லாம் ஒரு 35 5 3500 அந்த ரேஞ்சில் இருக்கு.
ஓகே.
நீங்க வந்துட்டு இந்த மாதிரி நான் blouse, சாரீஸும் நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா? You don't tell about that.
ஆமா.
அதை பத்தி சொல்லுங்க. And then we'll move on to the next question.
Okay. Sarees வந்து ரொம்ப மினிமல் ஒர்க் சாரீஸ் தான் நம்ம ஸ்பெஷலைஸ் பண்றது. ஸோ ஆஃபீஸ் வேர்க்கு, கார்ப்பரேட் வேர்க்குன்னு பெருசா சாரீஸ் வந்து என்னன்னா எப்பவுமே இருந்தது தான், காலங்காலமா இருந்த இந்த cotton sarees, printed sarees, indigo sarees அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரீஸ் நம்ம madhuram ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம வச்சிருக்கோம். It's called modal cotton. So இந்த காதி காட்டன்ல இந்த வெரைட்டி நடுவில் வந்து அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க நிறைய பேர். இப்போ இந்த த்ரிஷா போட்டாங்க லியோ மூவில, அப்புறம் மதுபாலா போட்டாங்கன்னெலாம் வர சாரி எதுவுமே அவங்க சொல்ற காதி காட்டன் சாரி கிடையவே கிடையாது. அது எல்லாமே modal cotton saree.
Okay.
So it has a natural sheen. நீங்கள் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அதோட ஃப்ளோ எல்லாம். அது வந்து நம்ம எந்த கலர்ல கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு பீஸ் கேட்டால் கூட அது கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் actually sarees. So to have minimal sarees. அதுக்கப்புறமாலேருந்து introduce பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி புட்டாஸ் இருக்கும், இல்லைன்னா இப்போ நான் போட்டிருக்க மாதிரி செக்ஸ் இருக்கும், மோஸ்ட்லி செல்ஃப் கலர்டு அந்த மாதிரி தான் பண்ணுறோம். பட் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் சொல்கிறேன் இல்லையா, அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கொஞ்சம் எனக்கு பார்ட்டி வேர் ஒரு silk சாரீஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரேடியாக நாங்கள் சாரீ blouse ஒரே இடத்துல வாங்கி ஷிப் பண்ணிப்போம். இல்லைன்னா எங்களுக்கு வந்து அது தனியாக வாங்கணும், இது தனியாக வாங்குறது, அப்புறமா ஷிப் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது I don't know, I haven't thought about it. We are planning to introduce something soon.
Okay, all the best for that.
Thank you.
And நீங்க இந்த பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னப்ப வீட்ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு? Like did they accept it or they were like this is something new, உன்னால பண்ண முடியுமா அந்த மாதிரி சொன்னாங்களா? இல்ல நீ பண்ணுப்பா, we are there அப்படின்னு சொன்னாங்களா?
ஹஸ்பண்ட் தான் மெயின் சப்போர்ட். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நான் வீக்கெண்ட் வீக்கெண்ட் போயிடுவேன் அப்படின்னா நான் வந்து திரும்பவும் அன்பேக் பண்ணி அந்த லேபிள்ஸ் எல்லாம் பார்த்து சிலதான் கசங்கி போயிருக்கும், அதெல்லாம் அயன் பண்ணி திரும்பவும் அடுத்த வீக்கெண்டுக்கு பேக் பண்ணிட்டு திருப்பி நான் வீக்கெண்ட்ஸே இருக்க மாட்டேன். ஸோ என் பையனை ஃபுல்லாக அவர் தான் பார்த்துப்பாரு. ஸோ ஹஸ்பண்ட் சைட்லேருந்து full support. But of course என்னோட இன்லாஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே அதுக்கு ஓகே தான். பட் எதுக்கு இப்படி அலையணும் டெய்லி? ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடும். ஒரு நாள் ஸ்டால்னா மார்னிங் ஒரு 9 o'clock போவோம், ஈவினிங் வரத்துக்கு 11 o'clock ஆகிடும் வீட்டுக்கு.
அது ஈவினிங் இல்ல, நைட்டு.
ஓ நைட்டு, சாரி, நைட்டு வர 11 o'clock ஆகிடும். இது மாதிரி சாட்டர்டே ஒரு இடம் போவோம், சண்டே ஒரு இடம் போவோம். சம்டைம்ஸ் சாட்டர்டே சண்டே ஒரே இடத்துல இருக்கும். ஸோ அது ரொம்ப டயரிங்காக இருந்தது. அது சொல்லிட்டே இருந்தாங்க. அதுவுமே ஒரு புஷ் ஆக்சுவலி நான் வந்து ஆன்லைன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு.
ம்.
பட் ஜென்ரலாக எனக்கு வந்த கமெண்ட்ஸ் என்னன்னா, எப்படி பிளவுசஸ் வந்து நீ பண்ணலான்னு நினைக்கிற ரெடிமேட்ல? ஏன்னா ஒரு சிலருக்கு பஸ்ட் ஒரு சைஸ்ல இருக்கும், ஸ்லீவ் ஒரு சைஸ்ல இருக்கும், அது செட் ஆகாது, எல்லா பாடி டைப்ஸ்க்கும் மேட்ச் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபீட்பேக் வந்தது. அது அவுட் ஆஃப் கன்சர்ன் தான். பட் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தது. But we figured out a way to handle that. So order பண்ணும் போதே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆல்டர் பண்ணி அனுப்பிடுவோம். அதுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் கிடையாது. எனக்கு வந்து ஆர்ம்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் மேம், நீங்கள் இது ஃபிட் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஆர்ம்ஸ் மெஷர் பண்ணி அனுப்பிடுங்க, பஸ் சைஸ்க்கும் ஆர்ம் சைஸ்க்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் அனுப்பிடுறோம்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ ஸ்பீக்கிங் ஆஃப் மெஷர்மெண்ட்ஸ், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா blouse மெஷர்மெண்ட் கொடுங்கன்னா அவங்க வந்துட்டு இன்னர் மெஷர்மென்ட் குடுத்துருவாங்க. இல்லாட்டி வேற ஏதாவது எங்க எங்க கரெக்ட்டா மெஷர் பண்ணணுமோ அங்க எடுக்க மாட்டாங்க.
ஆமா.
So how do you measure it?
எங்களுக்கு யூசுவலா வந்து அவங்க மெசேஜ் பண்ணும்போதே நம்ம கேட்போம்ல, பஸ்ட் சைஸ் என்னன்னு கேட்போம்ல.
ம்.
அப்பவே அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து 34 DD அந்த மாரி சொன்னாங்கனாலே எனக்கு தெரிஞ்சிரும், they mean their inner wear size அப்படின்னு. அப்போ நாங்க சொல்லுவோம், இல்ல இன்னர் வேர் சைஸ் சொல்ல, நம்ம வீடியோ போட்டிருக்கோம் இன்ஸ்டால, but still we let them know, inner wear size இல்ல மேம், எங்களுக்கு நீங்க மெஷர் பண்ணி பஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் அனுப்புங்க, அப்பதான் எங்களால கரெக்டான blouse கொடுக்க முடியும் அப்படின்னு. ஸோ யூஸ்வலாக இப்போ கடையில் கிடைக்கிறதுலாம் 1 size up, 2 size up அந்த மாதிரி இருக்கும். நம்ம பண்ணும் போதே பஸ்ட் சைஸுக்கு அதே சைஸ் blouse கொடுக்குற மாதிரி தான் நம்ம சைஸிங்கே ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அந்த மெஷர்மெண்ட்ல தான் போகிறதே. ஸோ இப்போ 36னா நம்ம கிட்ட 36 வாங்கினாங்கன்னா கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி.
ஓகே.
So yeah.
இப்போ நீங்க இவ்ளோ நேரம் ப்ளவுசஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? Can you just show me எது எத பத்தி நீங்க பேசுனீங்க so that I have a clear clarity. Same goes with the viewers also.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.